வணக்கத்துக்குரிய சிவாஜி முரசு நேயர்களே, தமிழ் சினிமாவில் கதாநாயகன்னு இருந்தால் கதாநாயகியும், அதாவது ஹீரோவுக்கு ஜோடியாக ஒரு நடிகையும் கட்டாயம் இருப்பாங்க. ஏதோ ஒரு சில படங்கள் தான் விதிவிலக்காக இருக்கு. தேவையே இல்லைனாலும் ஒரு நடிகையை கதாநாயகியாக போட்டு படத்தை எடுத்துருவாங்க. அதிகமான படங்களில் ஜோடியாக நடிக்காத கதாநாயகன் யாருன்னு சொன்னால் அது நடிகர் திலகம் சிவாஜியை தான் சொல்லணும். சிவாஜி இளமையான ஹீரோவா நடிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலேயே கதைக்கு தேவையானபடி ஜோடி இல்லாமல் நடிச்சு இருந்தாலும் நடிகர் திலகம் தன்னோட பிற்கால படங்களில் தான் அதிகமாக ஜோடி இல்லாமல் நடிச்சிருக்கார். எவ்வளவு வயசானாலும் ஜோடி சேர்ந்து நடிக்கிற நடிகர்கள் இருக்கிற சினிமா துறையில் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஜோடி இல்லாமல் அதிக படங்களில் நடித்த நடிகர் சிவாஜியாக தான் இருப்பார். சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படங்கள் எது எது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். சம்பூர்ண ராமாயணம் படத்தில் சிவாஜி செஞ்ச கேரக்டர் பரதன் கேரக்டர். ராமாயண கதையில் பரதனுக்கு மனைவி இருந்தாலும் மூணு மணி நேரம் ஓடுற சினிமாவில் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாதபடி சம்பூர்ண ராமாயணம் படத்தோட திரைக்கதையை எழுதி இருந்தாங்க. அதுபடி பரதன் மனைவி இல்லாமல் தனியாக தான் வர்ற மாதிரி படத்தில் கேரக்டர் அமைக்கப்பட்டு இருந்துச்சு. சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம்னு இதை சொல்லலாம். சிவாஜியோட பழனி படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன், முத்துராமன் கூடவே நடிகை தேவிகாவும் நடிச்சிருந்தாலும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை. விவசாயியோட அடிப்படை பிரச்சனைகளை மைய கருவா வச்சு எடுத்த படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வெளியான படம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளியான படம் சரஸ்வதி சபதம். இந்த படத்தில் நாரதர் புலவர்னு சிவாஜி ரெண்டு வேஷத்தில் நடிச்சிருப்பார். ரெண்டு வேஷத்தில் நடிச்சு இருந்தாலும் பத்மினி, தேவிகா, சாவித்ரி, கே ஆர் விஜயான்னு நாலு நடிகைகள் நடிச்சிருந்தாலும் சிவாஜிக்கு யாரும் ஜோடி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் வெளியான கந்தன் கருணை படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை. நெஞ்சிருக்கும் வரை படத்தில் கதாநாயகி கே ஆர் விஜயா சிவாஜி ஒரு தலையா விரும்புகிற மாதிரி கதை. கே ஆர் விஜயா முத்துராமனுக்கு தான் ஜோடி. இதுவும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெளியான படம் இது. லட்சுமி கல்யாணம் படத்தில் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெளியான படம் இது. சிவாஜி சோலோவா அருமையா பண்ணின படம் இது. ஜெயகாந்தனோட கைவிலங்கு நாவல் தான் சினிமாவான காவல் தெய்வம். மரம் ஏறும் தொழிலாளியா சாமுண்டி கிராமணி பாத்திரத்துல சிவாஜி நடித்த இந்த படத்துல சிவாஜிக்கு ஜோடி கிடையாது.
தாதா மிராசி டைரக்ஷனில் சிவாஜி, முத்துராமன், நாகேஷ் நடித்த காமெடி படம் தான் மூன்று தெய்வங்கள். இது ஜனரஞ்சக படமாக இருந்தாலும் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. தீபம் படத்தில் கூட கதாநாயகியா சுஜாதா இருந்தும் சிவாஜிக்கு ஜோடியா நடிக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல சிவாஜி நடித்து வெளியான மனிதரில் மாணிக்கம் படத்தில் சிவாஜி ஜோடி இல்லாமல் தான் நடித்தார். டாக்டர் வேஷம் பண்ணியிருந்தார் சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான கீழ்வானம் சிவக்கும் படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. இந்த படத்தில் சிவாஜி கண் டாக்டராக நடிச்சிருப்பார். சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த இன்னொரு படம் துணை படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியாச்சு. இமைகள் படத்திலையும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான படம் இது. நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான படம் வெள்ளை ரோஜா. ரெண்டு வேஷம் செஞ்சிருப்பார் சிவாஜி. இந்த ரெண்டு வேஷத்துக்கும் ஜோடி இல்லை. தமிழ் சினிமாவில் ரொம்ப ரேர் இது. இதுக்கு முன்னால் சரஸ்வதி சபதம் படத்திலையும் ரெண்டு வேஷம் செஞ்சு ஜோடி இல்லாமல் நடிச்சிருப்பார் சிவாஜி. இது மாதிரி மற்ற கதாநாயகன் நடித்த படம் இருக்கான்னு தெரியல. கப்பல்லையே எடுத்த முழு படமான சிரஞ்சீவி படத்திலையும் ஜோடி இல்லாமல் நடிச்சிருப்பார் சிவாஜி. சரித்திர நாயகன் படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை. எழுதாத சட்டங்கள் படமும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம். தாவணி கனவுகள் படமும் ஜோடி இல்லை. சிவாஜி மிலிட்ரி மேனா நடித்த படம் இது. வம்ச விளக்கு படத்திலையும் ஜோடி இல்லை சிவாஜிக்கு. பந்தம் படத்திலையும் ஜோடி இல்லாமல் நடிச்சிருப்பார் சிவாஜி. படிக்காத பண்ணையார் படமும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம். மருமகள் படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. விடுதலை படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. மண்ணுக்குள் வைரம் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த இன்னொரு படம். அடுத்து வந்த ராஜமரியாதை படத்திலையும் ஜோடி இல்லை சிவாஜிக்கு. முத்துக்கள் மூன்று படத்திலையும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம். அன்புள்ள அப்பா படத்திலையும் சிவாஜிக்கு ஜோடி இல்லை. ஜல்லிக்கட்டு படத்திலையும் ஜோடி இல்லை. புதிய வானம் படமும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம். தேவர் மகன் படத்திலையும் ஜோடி இல்லை. பசும்பொன் படமும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடித்த படம். மன்னவர் சின்னவர் படமும் ஜோடி இல்லாமல் சிவாஜி நடித்த படம். பூப்பறுக்க வருகிறோம் படமும் ஜோடி இல்லாமல் சிவாஜி நடித்த கடைசி படம். இந்தி படம் தர்த்தி, தெலுங்கு படங்கள் நிவ்வுரு கப்பின நிப்பு, பெஜவாடா பெப்புலி, அக்னி புத்ருடு, மலையாள படமான ஒரு யாத்ரா மொழி படங்களையும் சிவாஜிக்கு ஜோடி கிடையாது. பாபு திருப்பம் படங்களில் கொஞ்ச நேரம்தான் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. பல கௌரவ வேஷ படங்களையும் சிவாஜி ஜோடி இல்லாமல் நடிச்சிருப்பார். இப்படி கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே சிவாஜி ஜோடி இல்லாமல் நடிச்சிருக்கிறார். இந்த வகையில் இது கூட ஒரு சாதனை தான்.